அந்த மாதிரி டைப் இது அல்ல உலமா வருஷம். இன்னொரு ஹதீஸ் மஷூரான ஹதீஸ், உலமா உம்மத்தி காம்பியா பனி இஸ்ராயீல். இதுவும் சஹாபாக்களுக்கு முன்னால சொன்ன. அப்ப சஹாபாக்களுக்கு முன்னால பெருமானார் உலமா உம்மத்தின்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு பிறகு தாபைன், உங்களுக்கு பிறகு தபா தாபைன்களுக்கெல்லாம் பின்னால வந்து ஹிஜ்ரி 400 300ல மதரசாக்களை ஆரம்பிச்சு அங்கே மௌலவி சனது கொடுப்பாங்களே அந்த உலமாக்கள் அப்படின்னு சஹாபாக்களை அடிமைப்படுத்துனாங்க. இது கியா தசவர்? சஹாபாக்கள் எல்லாருமே உலமாக்கள். அசஹாபி கன் நுஜூம் பி ஐஹிம் இஹ்ததைத்தும் இஹ்ததைத்தும்னா ஒரு சஹாபி யாரு ஜாஹிலா? நவுது பில்லாஹ், ஈமான் சல்பாயிடும். ஆலிமும் சரி, அசஹாபி கன் நுஜூம் இருக்கா இல்லைங்களா? பி ஐஹிம் இஹ்ததைத்தும் இஹ்ததைத்தும் இருக்கா இல்லைங்களா? இப்ப ஹிதாயத் யாரை கொண்டு கிடைக்கும்?
சஹாபி.
அவங்களை கொண்டு தான் கிடைக்கும். இப்ப அவர்களோட ஆலிம் யாரு? அவங்கள்ட்ட பிரேம் போட்டு கண்ணாடியில் இல்லைங்களா? மௌலவி ஆலிம் சனதே இல்லைங்களா? அதனால இதை வச்சுக்கிட்டு நீங்க ஷேகுமார்களை பழி சுமத்தாதீங்க. அவங்க மார்க்கம் சொல்றாங்களான்னு பாருங்க. ஒரு மனுஷன் ஷேகா இருக்கிறதுக்கு அஷ்ரஃப் அலி மௌலானா மாதிரி பெரியவர்கள் தீன் கா இல்ம் பகதர ஜரூரத் ஜான்தா. இல்ம் ரெண்டு வகை. ஒன்று தன்னுடைய ஆமால் செஹத்தாகிற அளவுக்கு இல்மு படிக்கணும். மற்றொன்று சமுதாய மக்கள் மார்க்க சம்பந்தமாக மசாயில்கள் கேட்டால் அவர்களுக்கு எடுத்து சொல்லணும். அது வல்தக்கும் மின்கும் உம்மத்தும் ஏதோ உங்களிலே ஒரு கூட்டம் இருக்கணும், அது மூலமா பெருமக்கள் விளங்குதா? ஒவ்வொரு ஆளும் 7 சுமுறா ஓதுறது ஃபலதா தான் எல்லாரும் பாவியா போயிடுவாங்க. தலபில் ஃபரீதத்து நல்லா குல்லி முஸ்லிம் இருக்கு. அது இந்த 7 வருஷத்து இல்முன்னு நீங்க கைது செஞ்சா ஒவ்வொருத்தரும் பாவியா போயிடுவான், ஃபாசிலா போயிடுவான். மார்க்கத்தை கேட்கிறவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு உங்களிட ஒரு கூட்டம் இருக்கணும். அவர்களுக்கு பேர் மௌலவி ஆலிம். ஷேகா வர்ற ஆளு சுத்த ஜாஹிலா இருக்கக்கூடாது. மார்க்க இல்மு மார்க்க ஞானம் பகதர ஜரூரத் இல்மே தீன் ரக்தா ஹோ. அஷ்ரஃப் அலி மௌலானா உள்பட இதுதான் மியார் ஆலிம். அதனால ஆலிம் யாரு ஆரிஃப் யாரு அதுக்கு ஆரம்பிச்சோன்னு எனக்கு பயமா போச்சு. ஆலிமுன் ஷேഖுன் ஷேഖுன் ஆலிமுன் ஷேഖுன் ஜாஹிலுன் எப்படி சொல்ல முடியும்?
இல்மை இல்லாம ஷேகா அப்படி வந்துடுவார். அளவு இருக்கு. மணி என்ன இந்த கூலியான கொடுத்துருங்க. அவர் 7 வருஷம் சனது வாங்காது, நானும் சனது வாங்காது. நேற்று எனக்கு வந்துச்சு, நீ என்ன மஜ்லிஸ் நடத்துற? ஏன்னா நேற்று சுபுரிஷா பேசணும், அதுக்கு பிறகு உள்ள போனா எனக்கு கேள்வி வந்துச்சு, நீ என்ன மஜ்லிஸ் நடத்துற? யாரை முப்படுத்தணும், நீ யாரை முப்படுத்தணும்? இதுல கேள்வி வந்துச்சு. நான் அது மினல்லான்னு விளங்கிட்டேன், தப்பா இருந்தாலும் சொல்லுவேன். என்ன வந்துச்சு? ஆயத்தோட வந்து லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூல், அல்லாஹ் ரசூலோட முந்தாதீங்க. நான் சொன்னேன், இப்போ அல்லாஹ் ரசூலை விட முந்தாதீங்கன்னு சொன்னா யாரை வச்சுக்கணும்? முடியுது ஷேகை தான் வச்சுக்கணும். மாணவர் தன்னுடைய உஸ்தாத் தான், உஸ்தாதுக்கு முந்தி சொல்லக்கூடாது. இப்ப பயான் அவங்க ஆரம்பிக்கும் போது என் ஊடூட நான் பேசிட்டேன். ஏன்னா இப்ப என் முடிவு பேசும்போது நான் பேசினேன். அந்த மாதிரி அவங்களும் நம்ம சகோதரருடைய முடி தானே, பத்திஜா முடி சகோதரருடைய முடி. அதனால அந்த அந்த அன்பு மிகுதினால பேசிட்டேன். அதனால இப்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். குத்தமல்ல, நேற்று எனக்கு அந்த கஜல் யாரை ஒப்படைக்கணும்? கிட்டத்தட்ட 20 மௌல்விகள் ஆலிம்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன்னா அவர்கள்லாம் ஊமைகளா, பேசவே தெரியாது. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீ ஹக்கீம் ஷாவையும் சுபூரி ஷாவையும் உன் ஹலீஃபாக்களை பிரபல்யப்படுத்திட்டு இருக்கிற. நேற்று எனக்கு ஷாக்கு மாதிரி. அதனால தான் எனக்கு சாரி மோசா பேசுறேன். ஆலிம் இருக்க நாம முந்திரி கொட்ட மாதிரி முன்னால வரணும். என்ன இல்ல, அந்த ஒரு உள்ள இருக்கத்தான் அல்லாஹால மட்டம் தட்டி மாசியத்துல போட்டோம். ஏதாகிலும் பேர் ரிப்பேர். உலமா பெருமக்களை மதிக்காதவரை இந்த ஃபக்கீருடைய முழு வாழ்க்கை சக்கரத்தை எடுத்து பாருங்க. ரஃபீக் ஷக்கர்லா கேட்டு பாருங்க, மலேசியா சிங்கப்பூர்ல உலமாக்களுடைய உயர்வுகளை நான் என்ன சொன்னேன்? அங்கேயே சில பேர் என்ன கேட்டாங்க, யாரை பார்த்தாலும் ஆலிம் அவங்கள மட்டம் தட்டுறாங்க, நீங்க அவங்களுடைய உயர்வை பேசிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு அர்த்தமே விளங்கலையே. அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க, என் வேலையை நான் செய்யறேன். குல்லு முயசரும் நிமா சொல்லியிருக்காங்க, அவங்களை இதுக்குன்னே படைச்சிருக்கிறான் மட்டம் தட்டுறது. அதனால அவங்க உட்கார்ந்துருக்காங்க, அதே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாவுலாகி தெரியுது ஹாவுலாகி தெரியுது, சுத்த ஜாகில் அவன் மதரசா வாட அடிக்காதவன். அதனால அவங்களாம் பேசிக்கிறாங்க, அவங்க கடமை அவங்க வேலை அவங்க செய்யறாங்க. அதே வேலையை நான் எப்படி செய்யறது?
அதனால நாமளும் உலமா பெருமக்கள் இருக்கும்போது நாம பேசணுங்கிற ஆசை வரும். லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூல், அல்லாஹ் ரசூலோட முந்தா. வ இன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூல். है अब रसूल कहाँ है, कहाँ लेके जाएंगे? அதனால ஒரு தர்ஜுமா என்ன அதுக்கு? இலல் குர்ஆனி வல் அஹாதீஸ். ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூலுக்கு எல்லாரும் வழக்குறதுன்னா இலல் குர்ஆனி வல் அஹாதீஸ். உங்களுடைய முனாசையை தான் இங்க கொண்டு போகும். குர்ஆன் என்ன சொல்றது, ஹதீஸ் என்ன சொல்றது, ஃபைசலா ராஜி ஆகுது. அதே மாதிரி லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ் ரசூலோட முந்தாதீங்கன்னு சொன்னா இப்ப நாம என்ன செய்யணும்? நமக்கு அல்லாஹ் ரசூல் யாரு? உலமாக்கள் தான். அவங்க ஒரு விஷயத்துல மசலாவில் வாய் திறந்து அவங்க சொல்லாத வரைக்கும் நாம முந்திரி கொட்ட மாதிரி முந்தக்கூடாது. நமக்கு என்ன தெரியுமா? அது தெரியும். சமஜ்? அந்த மாதிரி உலமாக்கள் எல்லாம் அமுக்கி வச்சுட்டு நாம ஆசைப்பட்டு பேசணும் பாருங்க. எகிரி எகிரி உலமாக்களே உட்காந்து நம்ம பயன் கேட்கிறாங்க. அப்ப நான் எவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கேன். அதுக்கு பிறகு கால் வலி, கால் சரி, ஓ ஜில்லத் கி தரஃப் ஆ இன்சான் ஜலீல் ஹோ ஜாத்தா. ஏன் கண்ணியப்படுத்த வேண்டியவர்களை கண்ணியப்படுத்தாத காரணத்தில் இதுக்கெல்லாம் பேச்சாற்றல் இருக்குங்க. இப்போ அரசியல்ல பேசுறாங்க, அடுக்கு மொழியில பேசுறாங்க. அவர்களுடைய பேச்சை லட்சக்கணக்கான மக்கள் கேட்கும். நாம பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால அவன் பேச்சு சிறந்த பேச்சுன்னு அர்த்தமா? சிறந்த பேச்சுக்கு சர்டிபிகேட் குர்ஆன் கொடுத்துருக்கு. வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தா இலல்லாஹ்.
हाँ।
அவனோட பேச்சால் அழகானவன் யாரு? இப்ப மேடையில பேசுறான், அடுக்கு மொழியில தமிழ்ல பேசுறான். எத்தனை மக்கள் கூடுறாங்க? லட்சக்கணக்கான மக்கள் கூடி கேட்டாங்க, எல்லாருமே இப்படி பேசுறாரு, இந்த மாதிரி பேச்சு கேட்டுக்கிறான். அந்த மாதிரிதான். ஆக சொச்ச வயசுக்கு தௌபா செய்யும். உலமா பெருமக்கள் இருக்கிற இடத்துல அவர்கள் பார்த்து கெஞ்சி நம்மளை நீங்க பேசுங்கன்னு சொன்னா அனுமதி கொடுத்தா பேசும். இல்ல அவர்களுக்கெல்லாம் தெரியாதது எனக்கு தெரியும், அதை நாம பேசி அப்படி பரவசனை சமுதாயத்தில் ஆக்கிட்டா நம்ம தூக்கிடுவாங்க, சரீர் ஆயிடும். அதாவது சரீர் ஆக்கிட்டுவாங்க. இல்மை குறைச்சு காட்டக்கூடாது, நம்ம வித்தையை பெருசா காட்டக்கூடாது. நீங்களும் ஞாபகம் வச்சுக்கணும், நானும் ஞாபகம் வச்சுக்கணும். ஹாதா மின் ஃபضல், நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். ஏன்னா என் சர்க்கார் சொன்னாங்க.
என் सरकार सुना नाहुल कॉन्फ्रेंस शरीयत के उलमा या ज़वाहिर के जितने उलमा हैं उनको क्या समझा? हुफ्फाज़ शरीयत है। सरकार இப்படி கைக்கம் हुफ्फाज़ शरीयत है, तू मजजूब है, நீ சாலிக்கா இருக்கிற, நீ எப்ப பார்த்தாலும் நஃபீஸ் பாத்துல இருக்கிற, உஜூதா வந்து சிவாத்த வந்து குவத்தை வந்து உங்ககிட்ட வந்து மசாலா எப்படி கேட்பான் மனுஷன்? சமஜ் மே ஆயா? சரியத்தை உன்னால எப்படி பாதுகாக்க முடியும்? நீ உருவாக்குல இருப்ப. அதான் சொல்லுது, யார் என்ன வந்து கேட்டாலும் சொல்ல உஜூ தெரியுமா, உங்களுக்கு ஏத்து பாரா தெரியுமா, உலூஹியத் தெரியுமா, இதை தவிர அடுத்தது தெரியாது உனக்கு. மார்க்கம் யார் சொல்லுவா? அதனால சர்க்கார் சொன்னாங்க, உலமா இக்ராம் கி जो इकराम नहीं करेगा वो जलील हो। சர்க்கார் சொன்னாங்க. ரெண்டு சொன்னாங்க சார். நீ முழுக்கிற ஃபர்து 3 என்று தெரிந்து கொள்வதற்கு எப்படி ஒரு ஆலிமுடைய முஹத்தாஜா இருக்கிறியோ, முழுக்கிற ஃபர்து 3ன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆலிம் அளவுல நீ முஹத்தாஜா இருக்கிற. அதே மாதிரி இலாஹியாத் இறைஞானங்களை படிக்கிறதுக்கு நீ ஷைഖுடைய முஹத்தாஜா இருக்கு. ஆகையினால உனக்கு ஆலிமும் வேணும் ஷைഖும் வேணும். நீ ஷைഖு பிடிச்சவொன்னு ஆலிம் ஷாவெல்லாம் கிண்டுகரியா பாக்குற, என்ன தெரியும் இந்த ஆளுகளுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் ஏத்து வாரத்தோடு இருக்கணும் அந்த மாதிரி சொல்லி ரொம்ப பேர் வீணா போயிட்டாங்க. பிஎஸ்கே பத்வாக செஞ்சாங்க. உத்தமபாளையம் பிஎஸ்கே முகமது இப்ராஹிம் தானே அன்வாருல்லா சார். ஏன்னா அவங்க முறிவு வாங்கின புதுசுல கொஞ்சம் அவங்களோட பழைய முறிவு பீர்பாய் அவர் பன்னூர் ஆசிரியர், எவ்வளவு காலம் தீனுக்கு சேவை செஞ்சவர் விளங்குங்க. அவரை போய் மசாவாத் கொண்டாடணும். நம்ம பீர்பாய் அவரு ஆலிம்சா நம்ம பீர்பாய். இவர் புதுசா முரீதாகிருக்காரு, என்ன அவர் ஏத்தி பாரத்துக்கு போயிட்டு நாம சொல்லி கொடுக்கணும். யாரு அவருக்கு பேரே சர்க்கார் அன்வாருல்லான்னு வச்சாங்க. வச்சுவிட்டு சர்க்கார் சொன்னாங்க, அல்ல இல்மு நூறுன்னு, இல்மு நூறுன்னு வந்திருக்குப்பா, இவர்கிட்ட பல கலைகள் இருக்கு, அதனால இவருக்கு அன்வாருல்லா ஷான்னு பேர் வச்சாங்க. அப்ப எஜமா அவருடைய இல்மை எவ்வளவு மதிச்சாங்க. இவர்கிட்ட பல கலைகள் இவருக்கு தேர்ச்சி இருக்கு, ஆகையினால இவருக்கு அன்வாருல்லான்னு பேர் கொடுக்குறாங்க. அப்புறம் இல்மு எவ்வளவு மதிச்சாங்க சர்க்கார். நம்ம சர்க்கார் உலமாக்களை அவமதிக்கணும். நாம தான் தலைகால் தெரியாம எந்திரிச்சு நம்ம பேச்ச 4 பேர் ரசிச்சு கேட்டுக்கிட்டாங்க. பேச்சுல ஒண்ணு சாரம் இருக்காது. நேத்து நீங்க செஞ்ச பயான்ல 7 தப்பு இருக்கு, ஜாலியா இருந்தது.
சபையில நாமளே நம்ம ஹலீஃபா எப்படி மட்டும் பட்டு 7 தப்பு எண்ணி பிடிச்சிருக்கு. ஆனா அவர் என்ன செய்யறாரு? மெதுவா போனாதாங்க பிடிக்கலாம். அவர் போற ஸ்பீட்ல பிடிக்க முடியாம ஆயிடுச்சு. அடுத்தடுத்த செய்தியை வேகமா விட்டுறாருங்களே, அதனால அவர் முன்னால் எங்க சருகுனாலும் அது யாரும் பிடிக்க முடியாம போயிடுச்சு. இவர் என்ன வழங்கிட்டாரு? அதே ஒரு வித்தையா வச்சுக்கிட்டாரு. அமைதியா பேசினா உன்னை மடக்கிடுவான், வாபஸ் வாங்குற மாதிரி செஞ்சுடுவான், தௌபா செய்ய வச்சிடுவான். ஏதோ கம்பெனி ஓடுது, ஷேக்குடி தவஜோல துவா பரக்கத்துல ஓடிட்டு இருக்காங்க ஃபைதானி சில்சிலா. அதனால உலமா பெருமக்களை லேசு காணும். அவர்கள் இருக்கிற சபையில நாம பேசணுங்கிற ஆசை உள்ள வரக்கூடாது. இந்த ஆசையை நசுக்கிடுவாங்க. என்ன அதபாக 20 நாளா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், ஆச்சரியமா இருக்கு. இதுல யாரு ஊமை, யாருக்கு பேச தெரியும், யாருக்கு இல்மு இல்லை? சொல்லலாம் ஊரே.